வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தான் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்தி எந்த ஒரு உத்தரவுகளையும் பிறப்பிக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகளை பதவி பறிக்கப்பட்டது செல்லாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எடப்பாடியை பொறுத்தளவிற்கு அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்று அவரது மனதில் நிச்சயமாக கிடையாது. அதிமுக தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், நிர்வாகிகள் தனது பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காகவே புதிய நிர்வாகிகளை பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார் அதிமுகவில். ஆனால் இது நிச்சயமாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கும் அதிமுகவின் தொண்டர்களுக்கு துரோகம் செய்யும் விதமாகவும் அமைந்திருக்கிறது. 2026 அரசியல் களம் என்பது மிக மிக மோசமான ஒரு அரசியல் களம். காரணம், திமுகவிற்கு எதிராக அதிமுக மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வைத்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும். ஆனால் இதற்கு முன்பாக நடந்த தேர்தல்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி. குறிப்பாக நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் 9 இடங்களில் டெபாசிட் இழப்பு, 17 இடங்களில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் எடப்பாடி என்ற துரோகிதான் என்பதை தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்கள் மக்கள் மத்தியில் எடுத்து கூறும் விதமாக செயல்பாடுகளும் அமைந்திருக்கிறது. சமீபத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில போராட்டத்தை நடத்தினார். அந்த போராட்டத்தில் 500 நபர்கள் கூட கூட முடியாத அளவிற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பின்னால் அதிமுகவின் தொண்டர்கள் இருக்கிறார்கள். இவர் எப்படி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும்? ஜெயலலிதா அவர்கள் ஒரு பிரச்சாரத்திற்கோ ஒரு பொதுக்கூட்டத்திற்கோ வந்தாலே பல ஆயிரம் தொண்டர்கள் அந்த இடத்தில் குவிவார்கள். ஆனால் எடப்பாடி அவர்களுக்கோ எந்த ஒரு கூட்டமும் இல்லாமல் பணத்தை கொடுத்து ஆட்களை சேகரிக்கக்கூடிய வகையில்தான் எடப்பாடிக்கு ஆள் பலம் இல்லாமல் திணறக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. கட்சி ஒன்றுபட்டால் தனது நிலைமை மோசமாகிவிடும் என்ற காரணத்தினால் எடப்பாடி செயல்படுவது சரிதானா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தான் என்பதை நீதிமன்றம் தெரிவித்திருப்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.